வணக்கம் நண்பர்களே. ஒரு நண்பர் வந்து பதிவு போட்டிருக்கிறாருங்க. தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகள்கிட்ட பணிவாக இப்படி பணிவாக பேசி பணிவாக நம்ம கஷ்டத்தை சொன்னால் விட்டுருவாங்களாம் டிரைவர்களை அப்படின்னு நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லிகிட்ருக்கிறார். இன்ஸ்டாகிராமில் பதிவு போட்டிருக்கிறார். அவருடைய பேச்சுக்கே நான் வரேன். இதே ஒரு டிரைவரு பாலிமர் நியூஸில் பேட்டி கொடுத்துருக்கிறார். அடக்க முடியல, வயிறெல்லாம் வலிக்குது, யூரின் அதிகமாக வந்துருச்சு, வண்டி ஓரம் கட்டிட்டு போய் ஒன்று கூட போனேன், 2000 ரூபா கேஸ் போட்டாங்க அப்படின்னு. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா நண்பரே, சொல்லுங்கள். அவர் அவரோட கஷ்டத்தை தான் சொன்னார். ஐயா முடியல, வயிற்று வலி, ஒன்று கூடுறதுக்காக நான் வண்டி நிப்பாட்டினேன், இதான் நான் வண்டி எடுத்துட்றேன் அப்படின்னு அவர் பணிவாக தானே சொன்னார். அப்புறம் என்ன இதுக்கு அந்த காவல்துறை அதிகாரி கேஸை போட்டார்? அதை விடு. இந்த 2 நாளைக்கு முன்னாடி என் தம்பி அழகு பாண்டி டீ குடிக்கிறதுக்கு வண்டி நிப்பாட்டினார். அவருக்கு 2000 ரூபா ஃபைனு போட்டுக்கிறார். டீ சாப்பிட்டேங்க, வண்டி கூட ஆஃப் பண்ணல, இந்தா வண்டி எடுக்கிறேங்க அப்படின்னு சொன்னார்ல, பணிவாக சொன்னார், கேஸை போட்டாங்கல்ல. பணிவாக சொன்னாப்புல அந்த காவல்துறை அதிகாரி கேட்கல, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாப்புல. சரியா? சும்மா வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. என்ன உனக்கு வேணால் அந்த காவல்துறை அதிகாரி சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சானாக இருந்துட்டு போகலாம். உன் குடும்பத்தில் ஏதாவது ஒரு காவல்துறை அதிகாரிகள் உன் குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்திருக்கலாம். அதுக்காக நீ வந்து முட்டு கொடுத்துட்ருக்கலாம். இங்கே நடைமுறையில் அப்படியெல்லாம் கிடையாது தம்பி. அதெல்லாம் மலையேறி போச்சு. பொய்யான தகவல் கொடுத்தால் அடித்து கொல்றதுக்கு காவல்துறை ரெடியாக இருக்குது, புரிஞ்சிக்க. முன்னெல்லாம் ஒருத்தனை கொல்றதுக்கு பணத்தை கொடுத்து கூலிப்படை ஏவுவாங்க, அதெல்லாம் அந்த காலம். இப்போ அப்படி கிடையாது. பொய்யான தகவல் கொடுத்தா அடித்து கொல்றதுக்கு காவல்துறையே ரெடியாக இருக்குது. நல்லா புரிஞ்சிக்க. எதையுமே புரிஞ்சு பதிவு போடு சோசியல் மீடியாவில். அந்த நண்பர் யாருன்னு நீங்கள் பாருங்க நண்பர்களே.